வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வுல பதினேழாவது கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். பழைய அதாவது இது வரைக்கும் பதினாறு கொஷின் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க என்னோடய சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? தமிழ் கொஷின் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து கொஷின் போட்டு போட்டு பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து எக்ஸாமில் வந்து ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை எக்ஸாமுக்கு, இன்னும் ஒரு முப்பத்தெட்டு நாள் தான் இருக்குது. முப்பத்தெட்டு நாள் கூட இல்லை, இன்றைக்கி டேட் நா நாலு, இன்னும் முப்பத்தி ஆறு நாள் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ரிவிஷன் பண்ணுங்கள், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க இன்றைக்கி கொஷினுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. இந்த சொற்களை வந்து வா இந்த சென்டென்ஸை வந்து இது எப்படின்னா ஒழுங்குபடுத்த சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன வரும்? பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர் வரும். அகர வரிசை எப்படி சொற்களை சீர் செய்க. அதாவது இங்கே வந்து காக்கா கி கியூ வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே நம்மளுக்கு கொடுத்துருக்குது என்ன? கூ கூ ஃபஸ்ட்டு வருது. அப்போ கூ கூ தான் வரும். இங்கே கூ கோ கொடுத்துருக்காங்க. அப்போ இது வராது, ஏ வராது, இங்கே இதுவும் வராது, இது வராது. அப்போ ஆப்ஷன் சி, இந்த option B, sorry friends, option B குடும்பை கூலம் கொம்பை கோட்டான், சரிங்களா? அதுக்கடுத்து ஆப்ஷன் மூணாவது கொஷின், கீழ்காணும் பெயர்ச்சொற்களில் சரியான அகர வரிசையினை தேர்வு செய்யுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியான அகர வரிசைனா எப்படின்னா இக்கு இங்கு வரிசையில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன வரும் நம்மளுக்கு வந்து இக்கு இங்கு இச்சு இஞ்சில் வரிசையில் வந்து ஃபஸ்ட்டு கிளி, அதுக்கப்புறம் தா, அப்புறம் அப்புறம் பா மா, அந்த மாதிரி. அப்போ ஆப்ஷன் டி தான் வரும். கிளி, தையல், பூனை, மனிதன், மான், சரிங்களா? நாலாவது கொஸ்டின், இருபொருள் தருக. மறைனா என்னது? மறைனா நம்மளுக்கு தெரியும், வேதம்னு தெரியும். இங்கே ஒரு இடத்துல வேதம் இருக்குது, இங்கே ஒரு இடத்துல வேதம் இருக்குது, இது ரெண்டுமே வராது. இன்னொன்று என்னென்னா மறைத்தல், உலகம் வராது மறைனா. அப்போ மறைத்தல், அப்போ ஆப்ஷன் என்னது வரும்? ஆப்ஷன் ஏ வேதம் மறைத்தல். இருபொருள் தருக. பிடி என்பதன் இருபொருள் கேட்டிருக்காங்க. பிடினா என்னது? பெண் யானைன்னு வரும். இன்னொன்று வந்து என்னென்ன? பிடித்தல், ஆப்ஷன் சி. இருபொருள் கொண்ட ஒரு சொல். உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். குழந்தையை மெ பொது மெ அதாவது மெதுவாகன்னு வரும், இங்கே பொதுவாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மெதுவாக நட என்போம், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது இருபொருள் கொண்ட ஒரு சொல். நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு, ஆப்ஷன் டி. அடுத்து கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குழந்தைகள் தினம் வந்து யாரோட பிறந்தநாளை வந்து நம்ம குழந்தைகள் தினமாக கொண்டாடுறோம்? ஜவஹர்லால் நேருவோட பிறந்தநாளை தான் நம்ம குழந்தைகள் தினமாக கொண்டாடுறோம், சரிங்களா? இப்போ வந்து காமராசர் பிறந்த நாள்னா இது கல்வி தினமாக கொண்டாடுறோமா? கல்வி வளர்ச்சி நாளாக. விவேகானந்தர் பிறந்த நாள் வந்து இளைஞர்கள் தினம் கொண்டாடுறோம். அப்துல் கலாம் பிறந்த நாள் வந்து நம்ம என்னன்னா இது என்னவா கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் பின் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கரு அப்படின்னா குரலில் இருந்து பேச்சு எனில் விரலில் இருந்து கரு வராது, இதுக்கும் வராது. கல் சிலை ஆகுமெனில் நெல் ஆகும், இதுக்கும் கரு வராது. நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன், இதுவும் வராது. அப்போ விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை கரு.
அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அடைப்புகள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவாங்க? கண் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? Option D. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை கண்டறி. உபசரினா என்னது? விருந்தோம்பல். சரிங்களா? Option B. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. உஷார்னா என்னது? உஷார்னா விழிப்பு. Option D. வரிசை மாறியுள்ள சொற்களை சரியாக வரிசைப்படுத்துக. பறவைகள் இடம்பெயர்தல் எனப்படும் வலை வலசை போதல். அதாவது வலசை போதல், பறவை பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஐதீகம் என்ன? ஐதீகம்னா என்னது? உலக வழக்கு. சரிங்களா? Option C. சரியான இணையை தேர்ந்தெடு. ஆண்மன்றனா என்னது? அணிகலன் வரும். ஆண்மன்னா அணிகலன். அவேர்னஸ்னால் விழிப்புணர்வு வரும். பஞ்சுவேஷன்னா நிறுத்தற்குறி வரும். டிரான்ஸ்லேஷன். அப்போ சரியான இணையாக எது வந்திருக்கு? ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சராக இருக்குது. டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு. Option C. அதுக்கடுத்து அலுவல் அலுவல் சார்ந்த அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. பண்டம்னா பாண்டம், கலப்படம்னா காலப்படம், கடற்பயணம் கடல் பயணம், நுகர்வோர்னா நுகர்வோர். இங்கே வந்து நம்மளுக்கு அலுவல் சார்ந்த சொல் என்ன வரும்? நுகர்வோர் தான் வரும். நுகர்வோர் நுகர்வோர் தான் நம்மளுக்கு வரும். இதெல்லாம் வந்து என்ன மீனிங்கில் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. நம்மளெல்லாம் கன்ஃபியூஷன் பண்ணுறதுக்காகவே கொடுத்துருக்காங்க. இந்த குரூப் ஃபோரில் எப்படி எப்படிலாம் கேட்குவாங்கன்றது தெரியல. அதனால நம்மளால் எந்த அளவுக்கு பழைய கொஷின்லாம் போட்டு போட்டு பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டு போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? அடுத்த கொஷினு, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஒளிமரபு. புலி என்ன பண்ணும்? புலி உருமும். Option C. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். ஒளிமரபு. ஆடு என்ன பண்ணும்? ஆடு வந்து கத்தும். Option D. சரியான இணையை தேர்ந்தெடு. நான் கோவிலுக்கு செல்வேன்றது எதிர் எதிர்காலம் வரும். இங்கே இறந்த காலம் நம்ம தப்பு. மேடை மீது ஏறினேன். ஏறினேன்னா இறந்த காலம். சரிங்களா? இங்கே எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, அது வராது. நேற்று ஊருக்கு சென்றேன், இது இறந்த காலம். ஆனால் இங்கே நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, அது தப்பு. வள்ளி புத்தகம் கேட்டாள், அதுதான் கேட்டாள், இறந்த காலம். இதுதான் சரியான ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அதுக்கு அடுத்தது கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். ஏன்னா மரங்கள் தான் மழைக்கு. ஆப்ஷன் பி. ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. வலி வாலி. வலினா என்னது?
வழினா காற்றுன்னு சொல்லுவோம், காற்று. இன்னொரு வழினா என்னது? பாத் இந்த வாளினா பாத்திரம். ஆப்ஷன் பி காற்று பாத்திரம். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். கோல்மீன் வராது, வெளிமீன் வராது, எழுதுகன்னு வராது, விண்மீன் தான் சரி. ஆப்ஷன் சி தான் சரி. காலையில் சேவல் என்ன? சேவல் கொக்கரிக்குமா கூவுமா? சேவல் கூவியதுன்னு தான் வரும். Option B. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. எண்ணெய் தேய்த்து குளித்தேன். எண்ணெய் தேய்த்து, இந்த எண்ணெய் வராது. அப்போ இது குளிச்சேன்னு வந்திருக்கு, அது வராது. தேய்ச்சின்னு வந்திருக்கு, இது வந்து இதுக்கு தேய்ச்சி. அப்போ ஆப்ஷன் ஏ தான். எண்ணெய் தேய்த்து குளித்தேன், ஆப்ஷன் ஏ தான் வரும். சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. அதாவது வலப்பக்க வலது பக்க சுவற்றில் அல்ல, சுவற்றில் வராது, வலது பக்கம்னு வராது, வலப்பக்க சுவரில் எழுதாதே, அதுதான் வரும். சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. அதேமாதிரி பாவக்காய் வராது, வத்தல் வராது, வற்றல் தான் வரும். அப்போ பாகற்காய் வற்றல் வாங்கி வந்தேன். Option B. நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரை கண்டறிக. தமிழின் இனிமைதான் என்னே. Option B. சரிங்களா? தமிழின் இனிமைதான் என்னே, ஆச்சரியக்குறி மாதிரி வரும். நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட சொற்றொடரை கண்டறிக. உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா என்றான் ரகு. அதாவது இது வந்து நேர் நேர்கூற்றாக வந்திருக்கு. அதேமாதிரி இங்கே ரெண்டு கொஷின் மார்க் வரக்கூடாது, சரிங்களா? டபுள் கொட்டேஷன் வரணும். இதுக்கடுத்து இங்கே கம்மா வரல, அப்போ இது தப்பு. ஆப்ஷன் ஏ தான். உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா என்றான் ரகு. அதுக்கடுத்தது சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. சரியான நிறுத்தற்குறி கேட்டிருக்காங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று ஔவையார் பாடியுள்ளார். ஆப்ஷன் ஏ தான் வரும், சரிங்களா? வினா வகையை கண்டறி. பாடலை பாடுவது கமலாவா விமலாவா என வினாவது என்னது? ஐய வினா. யார் இவங்களா அவங்களான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ அது ஐய வினா. சொற்களை ஒழுங்குபடுத்துக. உணர்ந்தபடி கூறுவது உள்ள கவிதை. அதாவது உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது, உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. ஆப்ஷன் சி தான் வரும். இது வந்து போன கொஸ்டின்லேயே பார்த்தோம்னு நினைக்கிறேன். வினா வகையை கண்டறிய. கடைக்கு சென்று சிலப்பதிகாரம் புத்தகம் இருக்கிறதா என்று கடைக்காரிடம் வினாவது வந்து கொழல் வினா. நம்ம ஒரு பொருளை வாங்கிக்கிற பொருட்டு அடுத்தவங்க கடைக்காரர்கிட்ட கேட்குறது வந்து கொழல் வினா. ஊர் பெயரின் மருவு. சரியான இணையை தேர்வு செய்ய. கும்பகோணம்னா குடந்தை, சரிதான். நாகர்கோவில்னா நாகை, நாகப்பட்டினம்னா தான் நாகை வரும், தப்பு. புதுக்கோட்டைனா புதுகைன்னு வரும், புதுவைன்னு வந்திருக்கு. புதுச்சேரினா தான் தப்பு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான இணை. அதுக்கு பிற மொழி சொற்கள் அற்ற தொடரை கண்டறிக.
என் முதல் பிரச்சனை அன்று என் முன் நின்றது. இங்கே வந்து என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. ஃபஸ்ட்டு வந்திருக்கு, இது வராது. ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் இதுவும் வராது. பிரச்சனைன்றது வராது, சிக்கல் தான். என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. ஆப்ஷன் பி தான் வரும். ஏன்னா நம்மளுக்கு அதுதான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வலுவு சொல்லற்ற தொடர் எது? புஞ்சை வராது, பூஞ்சையும் வராது, என்னென்னு வரும்? புன்செய் தான் வரும். சரிங்களா? சுப்பையாவின் புன்செய் சாலையோரத்தில் இருந்தது. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அது கேண்மை பொருந்தாத சொல்லை கண்டறிக. கேண்மைனா என்னன்னு கேட்டிருக்காங்க. நட்பு, உறவு, தோழமை. பிரிவுன்றது வராது. சரிங்களா? Option B. பொருந்தாத சொல்லை எடுத்தெழுதுக. சுரதா இயற்றிய நூல்களுள் இல்லாதது என்னன்னு கேட்டிருக்காங்க. அமுதும் தேனும், துறைமுகம் தென்மலை, இதெல்லாமே வந்து வேறு சு சுரதாவோட நூல்கள் தான். சரிங்களா? இது தமிழ் சிட்டுன்றது சுரதாவோட நூல்கள் இல்லை. சரிங்களா? அப்போ இதுதான் பொருந்தாத சொல்லு. Option C. ஓரினம் சார்ந்த சொற்களுள் பொருந்தாத தொடரை கண்டு காண்கன்னு கேட்டிருக்காங்க. முத்து, பவளம், சங்கு, கிளிஞ்சல் எல்லாமே ஒரே இனம்தான். சரிங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இதுவும் ஒரே இனம்தான். நிற்பன, ஊர்வன, பரப்பன இது ஒன்று. நிலம், காற்று, வானம், மலை. மலைன்றது எது வரும்? நிலத்தில் ஒரு பகுதி தான் இந்த மலை. அப்போ வந்து இது தப்பு. அப்போ திருக்குறள் ஓரினம் சார்ந்த சொற்கள் பொருந்தாத தொடர் எது? ஆப்ஷன் டி தான் பொருந்தாத தொடர். இதுக்கு அது எதிர்ச்சொல்லை எடுத்தது. ஒருமைக்கு எதிர்ச்சொல் என்னது? பன்மை. Option C. பசியின்றி பிரித்தெழுத. பசியின்றி என்னன்னு சொல்ல பிரித்தெழுத கேட்பது பசி கூட்டல் இன்றி. Option A. சேர்த்தெழுதுதல். உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். Option B. சேர்த்தெழுதல். வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி. Option B. இது கரெக்டாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வானொலி இங்கே வந்து கா அதாவது துணைக்கால் இல்லாமல் கொடுத்துருக்காங்க, அது துணைக்காலோடு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்து ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? ரெண்டுமே ஒன்றில் தானே இருக்குதுன்னு சொல்லி டக்குன்னு எதையும் ஒன்றும் மார்க் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? அதுக்கடுத்து சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. டைரி ஃபார்ம்னு என்னது? பால் பண்ணை. Option B. நைட்டிங்னா பின்னுதல். Option A. கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. சிற்பக்கலை வடிவமைப்புகள் ஐந்து வகைப்படும். தப்பு. மாமல்லபுரம் மாமல்லபுரம் சிற்பங்கள் மூன்று தலைமுறைகளில் உருவாக்கப்பட்டவை. பஞ்சபாண்டவர் தர இது வராது. பஞ்சபாண்டவர் ரதம் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் உருவாக்கப்பட்டது. இது சரிதான். மாமல்லருக்கு குன்றின் நிழல் யானை போல் தோன்றியது. தப்பு. ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அதுக்கு ஒரு செய்பாட்டு வினை தொடரை கண்டறிக. இங்கே பட்டதுன்னு வந்துருச்சு. குமரனால் ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து கவிதா நேற்று வந்தாள் என்பது எவ்வகை தொடர்? கவிதா நேற்று வந்தா அப்படின்றது தன்வினை தொடர். சரிங்களா? Option A. செயற்பாட்டு வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு அப்படின்றாங்க. இங்கே உரை அமுதாவால் படிக்கப்பட்டது, அதுதான் செயற்பாட்டு வினை தொடர். அதுக்கு பிரிவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுன்னு சொல்லுவாங்க. செல்வி நேற்று வந்தாள், அது வராது. செல்வி நேற்று வரவில்லை, இதுவும் வராது. செல்வி வான்றது வராது. செல்வி நேற்று வருவித்தாள், அதுதான் பிரிவினை. Option C. இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். அது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு சொல்லினா, இங்கே ரெண்டு சொல்லினா, இங்கே ரெண்டு சொல்லினா, இங்கே ரெண்டு சொல்லினா இருக்குது. அப்போ இது மூணுமே வராது. ஆப்ஷன் பி தான் சரி. சரிங்களா? உணர்ந்த கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. கண்ணன் வளைந்த நிலையில் வளைந்த வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். அப்போ என்ன வரும்? டி தான் வரும். வளைந்தான், வளைத்த இது வராது. வனைந்தான்றது ரெண்டாவதாக தான் வரும். அப்போ ஆப்ஷன் டி தான் வரும். கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். Option D. அதுக்கு அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்துக. அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவுகளை கூறுவது அகத்திணை. அகத்திணை இடையிலான அது வராது. அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அன்புடைய தலைவன் இடையிலான இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. அதுக்கு அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. காஸ்மிக் ரேஸ்னால் என்னது? விண்வெளி கதிர்கள். இதே அல்ட்ரா அல்ட்ரா வயலட் கதிர்னா புற ஊதா கதிர்கள்னு வரும். அல்ட்ரா ரெட் இந்த இது என்னது வரும்? இன்ஃப்ராரெட் கதிர்னா இன்ஃப்ராரெட் ரே இன்ஃப்ராரெட் ரேஸ்னால் அதான் அகச்சிவப்பு கதிர்கள். காஸ்மிக் ரேஸ்னால் என்னது? விண்வெளி கதிர்கள் வரும். Option D. அதுக்கடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்க. டெர்மினாலஜி. டெர்மினாலஜினா என்னது? கலைச்சொல். Option B. அதுக்கடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்க. இமெயில்னா என்னது? மின்னஞ்சல். Option B. பிழையற்ற தொடர் எழுதுக. செழியன் வந்தான். ஆப்ஷன் பி தான் வரும். வருவாள் வராது, வருகின்றது வந்தது வராது. ஆப்ஷன் பி வந்தான் தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்தது வாக்கிய பிழையை நீக்குக. சென்னை சென்ற சென்னை என்ற நகரம், அதாவது சென்னை என் நகரம், அது சென்னை நகரம், அது சென்னை எனும் நகரம், சென்னை என்னும் நகரம். ஆப்ஷன் டி தான் வரும். தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறியது. என்ன வழக்கம்? முன்னீர் வழக்கம் என்று கூறியது. Option C. அதுக்கடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆற போடுதல் தொடர் கூறும் பொருள் தெரிய. ஆற போடுதல்னு என்னது? தாமதித்தல். சரிங்களா? தாமதிச்சு, அதாவது பொறுமையாக இருக்கிறது தாமதிச்சு செய்யறது சொல்கிறாங்க. Option A. அதுக்கடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. பனினா குளிர். இந்த பனினா என்னது? வேலை தான் வரும். இந்த அலைனா என்னது? கடல் அலை வரும். இந்த தாள்னா என்னது? தாள்னா அதாவது நெல், புல், தாள் அந்த மாதிரி வரும், இது வராது. அப்போ கரைனா அழுக்கு, ஏ தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். அப்போ விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் சி தான் வரும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மாணவர்கள் ஆசிரியரிடம் இந்த க கவிதையின் பொருள் யாது என்று மாணவர்கள் கேட்கும் வினா என்னதுன்னா அரிய வினா. அதாவது எப்படின்னா ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட கேட்டால் அறிவினா. இதே மாணவர்கள் வந்து மாணவர்கள் ஆசிரியரிடம் கேட்டால் அப்படின்னா என்னென்னா அரிய வினா, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். அப்போ என்ன வரும்? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? Option B. அதுக்கடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுகிறார். அப்போ தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுபவர் யார்? Option B. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பொக்கிஷம்னு என்னது? செல்வம், சரிதான். சாஸ்தினா மிகுதி, சரிதான். விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சரிதான். சிங்காரம்னா விகாரம் வராது. சிங்காரம்னா என்னது வரும்? அழகுன்னு வரும். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் பொருந்தாத சொல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பசுமரத்து ஆணி போல உவமைக்கு வரும் பொருள் என்னது? எளிதில் மனதில் பதிந்தல். Option B. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. மடை திறந்த வெள்ளம் போல் உவமை கூறும் பொருளின் தெளிவாக தெளிக. அது மடை திறந்த வெள்ளம்னு என்ன? தடையின்றி மிகுதியாக பாயறது தான் மடை திறந்த வெள்ளம். Option C. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? ஏ. அதாவது மொத்தம் வினா எழுத்துக்கள் எத்தனை? அஞ்சு. என்னென்னா ஏ, ஏ, யா, ஆ, ஓ. இதில் மொழி முதல்ல வர எழுத்து வந்து என்னது? ஏ, யா. சரிங்களா? முதலிலும் இறுதியில் வர எழுத்து ஏ, இந்த இல்லை இல்லை இறுதியில் வர எழுத்து என்னது? ஓ, ஆ. முதலிலும் இறுதியிலும் வர எழுத்து என்னது? ஏ தான். சரிங்களா? அப்போ மொழி முதலிலும் இறுதியிலும் வர வினா எழுத்து என்னது? ஏ, ஆப்ஷன் சி. அதுக்கு அடுத்தது வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாய் என்ற அக்கா தம்பியிடம் வினவி வேலை சொல்லுதல் ஏவுதல் வினா. பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினாவும் வினா கொழல் வினா. நம்ம ஒரு பொருளை ஒருத்தர்கிட்ட வாங்கிக்கிற பொருட்டு வினாவுறது கொழல் வினா, ஆப்ஷன் பி. அதுக்கு அடுத்தது பொருத்தமான காலம் அமைத்தல். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்துக்கு கேட்டிருக்காங்க. நடனா நட நடந்தால் இறந்த காலம், சரிதான். அதுக்கு அடுத்தது நடக்கிறாள் அப்படின்றது நிகழ்காலம், இதுவும் சரிதான். நடப்பாள் எதிர்காலம். அப்போ ஆப்ஷன் ஏ கரெக்டாக இருக்குது.
நிறுத்தற்குறிகளை அறிதல். எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஐயா கமாக்குறி வரும், சரிதான். இங்கே கேள்விக்குறி வராது, இங்கே கமாக்குறி வரல. அதேமாரி மா தி கயல், அதாவது மு பேருக்கு முன்னாடி இனிஷியலுக்குள்ளே புள்ளி வரும். இங்கேயும் வரல, இங்கேயும் இந்த மூணு இடத்துலையுமே வரல. அப்போ இது மூணுமே தப்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஐயா என் பெயர் மா தி கயல், சரிங்களா? Option A. இது நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? இதுதான் தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடமாகிய மாமல்லபுரம். ஆப்ஷன் ஏ தான் வரும். அதுக்கடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. பாடம் படித்து முடித்தான்றது இறந்த காலம், அப்போ இது தப்பு. பாடம் படித்தான் இறந்த காலம் சரிதான். பாடம் படிக்கிறான் நிகழ்காலம் வரும், சரிங்களா? பாடம் படிப்பான்றது எதிர்காலம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான தொடர். சரியான சொல்லை அறிக. துணர்னா என்னது? துணர்னா மலர்கள் வரும். துய்ப்பதுன்னா கற்பது தருதல், இது அப்போ இது வராது. லயத்துடனா சீராகணும், அப்போ இதுவும் தப்பு. இப்போ புலை என்ன என்னது? துளை தான் வரும். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். பொறுத்துக. சிலம்பு செல்வர். சிலம்பு செல்வர் யார்? ம. பொ. சிவஞானம் தான் மா சிலம்பு செல்வர். ஏற்புதிதா கூப்பா ராஜகோபாலன். பூத்தொடுத்தல்னா உமா மகேஸ்வரி. பரிபாடல்னா யார்? கீராந்தையார். அப்போ நாலு மூணு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். பொறுத்துக. சரியான விடை தருக. நெடில் தொடர் குற்றியலுகரம் தப்பு. வன்தொடர் குற்றியலுகரம் தப்பு. உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அழகு அரசு மரபு. மென்தொடர் குற்றியலுகரம்னா எரள வளல. இது மென்தொடர் குற்றியலுகரம் இது வராது. அப்போ ஆப்ஷன் டி மென்தொடர் குற்றியலுகரம் சரி. செய்து சால்பு மார்பு சரி. அதுக்கு அடுத்தது பிழை திருத்துதல். ஒரு ஓர் கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியான அமைந்த தொடர் எது? அது எப்படி? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஓர் நாள் வராது, இது வராது, இது வராது, இது வராது. ஒரு நாள். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். பிழையான தொடரை கண்டறிக. மரத்தின் கிளையில் ஒரு பறவை இருந்தது. சரி. காட்டின் நடுவே ஓர் ஆலமரம் இருந்தது. வீட்டின் எதிரே ஒரு உரல் இருந்தது. ஒரு ஊரின் நடுவே தாமரை குளம் இருந்தது. இதில் என்ன வரும்? பிழையான தொடர் தான் கேட்டிருக்காங்க. ஒரு பறவை சரி. ஆ இங்கே வந்து என்னது ஓருன்னு சொல்லி வரணும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்கு? ஒருன்னு கொடுத்துருக்கு. அப்போ பிழையான தொடர் எது? ஆப்ஷன் சி தான் பிழையான தொடர். சரிங்களா? இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் காந்தியடிகள் குறிப்பிடும் பெரியவர் யார்? உ வே சாமிநாதர். Option A. செம்மல் என்பதன் பொருள் யா தருக. செம்மல்னா என்னது? பூ வாடிய நிலை தான் செம்மல். Option A.
அரும்புனா தான் பூ தோற்ற நிலை. அரும்புனா பூவின் தோற்ற நிலைன்னா என்னது? அரும்பு. பூ மலர்ந்ததுன்னா அரும்பு போது மொட்டுனா பூ விரிய தொடங்கலை. அரும்பு போது முகை மொட்டு மலர்னா மலர்ந்த நிலை. சரிங்களா? இது வந்து மலர். அடுத்தது அரும்பு போது முகை மொட்டு அலர் மலர். அரும்பு போது முகை மொட்டு மலர் அலர் வி. தப்பாக வருது, சாரி ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டான அதாவது பூவின் ஏழு நிலைகள் என்னென்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது பூவின் ஏழு நிலைகள் அரும்பு மொட்டு முகை மலர் அலர் வி செம்மல். இதுதான் பூவினோட ஏழு நிலைகள். சரிங்களா? கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்படும் பயன்பட்ட பொருட்களில் ஒன்று டேஸ் ஆகும். என்னது? கரிக்கோல். Option D. வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் காண்க. நட என்பதன் வேர்ச்சொல் தொழில் பெயர் என்னது? நடத்தல். அதேமாரி ந நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்ன? நடந்தான். Option A. வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் காண்க. கான் என்பதன் தொழில் பெயர் என்னது? காணல். Option B. காண காண்தல் வராது, காணல். சரிங்களா? படித்தான் வேர் சொல்லி தருக. படித்தான்னா படி. Option B. சரியான விடையை தேர்ந்தெடு எழுதுக. இலைக்கு வேறு பெயர் தலை. Option C. ஒரு போல் தரும் பல சொற்களை கண்டுக. சொல்லுன்னா என்னது? பதம், மொழி, இது ரெண்டும் வரும். சரிங்களா? இந்த கிளவி வராது. இது ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை கூறுக. பறவையிடம் இருப்பது இறகு, இந்த இறகு வரும். Option C. அதுக்கடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை கண்டறிக. இந்த மனம்னா என்னது? வாசனை. இந்த மனம்னா உள்ளம். Option A சரிதானே? அதாவது தப்பு, இது வராது. இந்த மனம்னா என்னது? உள்ளம். இந்த மனம்னா வாசனை. ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து தவறான இணையை கண்டறிக. குரங்கிடம் இருப்பது வால், சரிதான். மன்னரிடம் இருப்பது வாள். இந்த வாள் வராது, இந்த வாள் தான் வரும்.
அப்போ இது தப்பு. மன்னர் இது சரிதான். பறவை இருக்கு. அப்போ தவறான இணை எது? ஆப்ஷன் பி தான் தவறான இணை. தவறான இணையை கண்டறிக. சொல்னா சொற்கள் சரிதான், படம்னா படங்கள் சரிதான், கைனா கைகள் சரிதான். புட் புல்கள்னா புற்கள்னு வரும். அதாவது இப்படி புற்கள்னு சொல்லுவாங்க, புட்கள்னு வந்திருக்கு. அப்போ இதுதான் தப்பு. அப்போ ஆப்ஷன் பி தான் தவறான இணை. பிழையற்ற தொடரை காண்க. அவை பறந்து சென்றது தப்பு. அதுகள் பறந்து சென்றது, அதுகள் பறந்து சென்றன, அவை பறந்து சென்றன. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். ஏன்னா எல்லாமே பன்மையில் இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை அறிக. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவன் மதிப்புடையனவாக இருந்தன. அதுக்கு உப்பு நெல்லும் ஒரு மதிப்புடைய இருந்தது வராது, சரிங்களா? ஆனால் இதுவும் இதுவும் இருந்ததுன்னு சொல்லி தான் வந்திருக்கு. ஆனால் மதிப்புடையதாக வராது, உடையவனாக இருந்தன அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வரும். உப்பு நெல்லும் ஒரே மதிப்புடையவனாக இருந்தன, அதுதான் சரி. அதுக்கடுத்தது தொண்ணூத்தஞ்சு கலைச்சொல்லை பொறுத்துக. வவ்வல்னா என்னது? வவ்வல்னா உயிரெழுத்து, கான்சனன்ட்னா மெய்யெழுத்து, கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஸ்னா கலந்துரையாடல். அப்போ ரெண்டு ஒன்று மூணு இந்த நாலு ரெண்டு ஒன்று நாலு மூணு எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் சரி. அதுக்கடுத்தது உரையை படி உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை தேர்ந்தெடு. தமிழ்நாட்டின் தேசிய பறவையாக மரகத புறா விளங்குகிறது. இப்பறவை மழைக்காடுகளிலும் அடர்ந்த ஈரமான இடங்களிலும் வாழ்கின்றது. இப்பறவையின் இறக்கைகள் மக மரகத பச்சை நிறத்தில் இருக்கும். மரகத புறா பறப்பதனை விட நிலத்தில் நடப்பதனையே மிகவும் விரும்புகிறது. இப்பறவை விதைகள், பழங்கள், பல்வேறு வகையான தாவரங்களை விரும்பி உண்ணும். இப்பறவை மரங்களில் கூடு கட்டி முட்டையிடுகிறது. இப்பறவையின் முட்டை மஞ்சள் கலந்த வெண்ணிறத்தில் காணப்படும். இப்பறவை எளிதாக பழகக்கூடிய வகையில் உள்ளது. அதான் தமிழ்நாட்டின் தேசிய பறவை என்னது? மரகத புறா. Option D. தமிழ்நாட்டின் தேசிய பறவை வாழுமிடங்கள் இன்னும் எங்கே போட்டிருக்காங்க? மழைக்காடுகளிலும் அடர்ந்த, அப்போ மழைக்காடுகளில் வாழுகின்றன. இதன் முட்டை என்ன நிறத்தில் இருக்கும்? மஞ்சள் கலந்த வெண்மை நிறம். Option D. இப்பறவை முட்டையிடும் இடங்கள், இந்த பறவை எங்கே வந்து முட்டையிடுன்றாங்க? மரங்களில் கூடு கட்டி முட்டையிடும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கடைசி கொஸ்டின், இப்பறவையின் இறக்கையின் நிறம் என்னது? மரகத பச்சை. ஆப்ஷன் பி சரிதானே? ம் இந்த பேர் இங்கே இருக்குது பாருங்கள், மரகத பச்சை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நூறு கொஷின் முடிஞ்சாச்சு. நூறுக்கு நீங்கள் எத்தனை கொஷின் போட்டீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நான் போடுற வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கீங்க. யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் வந்து எனக்கு இன்னும் எனர்ஜியாக இருக்கும். நானும் இன்னும் மேலும் மேலும் நிறைய கொஷின் போடுவேன். இன்னும் ஜிஎஸ்கெல்லாம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.